Hi நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டிஎல் லாட்ரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து கொஞ்சம் வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டுக்கான கெஸிங்கை பார்த்துட்டு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. அதில் ஒரு மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். நம்ம கொடுத்துருந்தது ஆல் போர்டு மிஸ் நண்பா. ரெண்டு ஒன்பது நாலு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஒன்பது நாலு பிசி நல்ல ஒரு மாசான வெற்றி. அதே மாதிரி ஏசியும் பாஸ் ஆக ரெண்டு நாள் கொடுத்துருக்கோம், ஒன்பது நாள் கொடுத்துருக்கோம் நண்பா. நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி தான் நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. அதே மாதிரி பாக்ஸு பாருங்கள், ரெண்டு ஒன்பது மூணு வச்சுருக்கோம் நண்பா. ஒரு நம்பர் ஜஸ்ட்டு மிஸ்ஸு நண்பா, ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. அதுமாதிரி பாக்ஸு பாருங்கள், பி போர்டில் ஒன்பதும் சி போர்டில் நாலும் வச்சுருக்கோம். நல்ல ஒரு மாசான வெற்றி நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. கேரளா lottery guessing பாருங்கள், அதுக்கு கேரளா lottery guessing கொடுத்துருந்தது பாருங்கள், எட்டு ஆறு கொடுத்துருந்தோம். நம்மளுக்கு ரிசல்ட்டு எட்டு ஜீரோ ஒன்றுக்கு ஸ்ட்ராங்கில் எட்டு கொடுத்துருந்தோம் நண்பா. எட்டு நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மிஸ்ஸு நண்பா. போர்டு பொறுத்தளவுக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜீரோ வச்சுருக்கோம். ஆனால் அது நம்ம வந்து சி போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. இதுக்கு ஆறுக்கு பவர் ஒன்று மாறிடுச்சு நண்பா. அந்த ஒன்று வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க, ரிசல்ட் பாருங்க, ஆறு அஞ்சு ஒன்று நம்மளுக்கு ஆறு ஒன்று ஏசி நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. அது மாதிரி போர்டில் பாருங்கள், சி போர்டில் ஒன்று வச்சுருக்கோம் நண்பா. ஒன்று நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. மற்றது நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ்ஸு. ஏபிஎஸ்சி பிசியில் நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. எட்டு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பாருங்க நண்பா. ஆறு ஜீரோ அஞ்சுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டில் ஆறு பாஸு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஆறு ஜீரோ ஏபி பாஸ் நண்பா. அதுமாரி ஏசியும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. இன்னைக்கு ஆறு மணி ஷோ நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. அதேமாதிரி ஃபுல் பாக்ஸ் வெற்றி நம்ம எடுத்துக்கணும் நண்பா. நம்ம அஞ்சு ஆறு அஞ்சு ஜீரோ ஆறு வச்சுருக்கோம். ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்டை பாருங்கள், ஆறு அஞ் ஆறு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்ம ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நம்மளுக்கு போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஏ போர்டுலேயும் பி போர்டில் ஜீரோவும் சி போர்டில் ஆறும் வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஆறு அஞ்சு மட்டும்தான் நண்பா மாறிடுச்சு. இருந்தாலுமே நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. ஆல் போர்டும் பாஸு, ஏபிஎஸ்சியும் பாஸு, பாக்ஸும் ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. போர்டும் நம்மளுக்கு ஃபுல் பா ஃபுல் போர்டு வெற்றி நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ ஒன்றுமே இப்படி தான் நண்பா வரும். நம்ம இருபத்தி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா.
நண்பா. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு ரெண்டு எட்டு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். மூணு ஒன்று எட்டு ஒன்று ரெண்டு மூணு ஏழு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்பது ரெண்டு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு எட்டு ரெண்டு ஏழு அஞ்சு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஒன்பது, பி போர்டு ஏழு மூணு, சி போர்டு அஞ்சு எட்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கன்ஃபிடென்ட் தான் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு எட்டு மூணு அஞ்சு நண்பா. ஏபிஎஸ்பிசி பாருங்கள். மூணு அஞ்சு அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு ஜீரோ ஒன்று ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆறு மூணு ஒன்று ஆறு எட்டு ஒன்று மூணு ஆறு நாலு எட்டு ஒன்று நாலு நாலு ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு எட்டு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு மூணு, பி போர்டு ரெண்டு ஒன்று, சி போர்டு நாலு எட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு மூணு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். மூணு ஒன்று எட்டு ஒன்று நாலு ஆறு மூணு எட்டு மூணு ஒன்பது நாலு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஒன்று ஏழு மூணு ஒன்று ரெண்டு மூணு ஆறு நாலு எட்டு ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ரெண்டு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு மூணு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ஒன்பது ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு அஞ்சு, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். நாலு அஞ்சு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஆறு மூணு ஆறு நாலு நாலு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு மூணு ஒன்பது ரெண்டு ஏழு ஆறு ஒன்று ஏழு ஒன்று அஞ்சு ஏழு நாலு ஒன்று ஏழு ஆறு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு ஏழு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.